அத்தியாயம் நூற்று எழுபத்து நான்கு. பங்களிப்பு புள்ளிகள் சமமாக பிரிக்கப்படுமா? பாகம் ஒன்று. புனித ஆன்மீக அடுப்பின் வலிமை அந்த நேரத்தில் தெளிவாக தெரிந்தது. பீட்டா பறக்கும் பேயுடன் இந்த கருப்பு ஒளியின் கத்தி புனித ஆன்மீக அடுப்பால் இழுக்கப்பட்டு நேரடியாக லாங் ஹவோசனை நோக்கி திரும்பியது. அந்த நேரத்தில் அது ஜாங் ஹைராங்கிலிருந்து ஐந்து மீட்டருக்கும் குறைவான தூரத்தில் இருந்தது. தனது புனித ஆன்மீக கேடயத்தை பயன்படுத்தி லாங் ஹவோசென் ஒரு பெரும் சத்தத்துடன் அதை தடுத்தான். இதனால் அவனது உடல் பின்னோக்கி தள்ளப்பட்டு விழுந்தது. திடீரென இப்படி ஒரு சூழ்நிலையில் தன்னை இழந்ததால் அவனால் தெய்வீக தடுப்பை பயன்படுத்த முடியவில்லை. அதிர்ஷ்டவசமாக இது ஒரு சாதாரண பீட்டா பறக்கும் பேய் மட்டுமே என்பதால் லாங் ஹவோசென் தரையில் விழுந்தபோது பெரிய காயம் எதுவும் ஏற்படவில்லை. புனித ஆன்மீக அடுப்பின் தாக்கத்தால் பீட்டா பறக்கும் பேய் ஒரு நொடியில் கீழே பாய்ந்து பத்துக்கும் மேற்பட்ட பளபளக்கும் பச்சை கருப்பு காற்றின் கத்திகளை லாங் ஹவோசெனை நோக்கி வீசியது. பீட்டா பறக்கும் பேயின் மிக பெரிய பலம் அதன் தாக்குதல் வேகத்தில் இருந்தது. காற்று பண்பு அதற்கு பறக்கும் திறனையும் மிக வேகமான தாக்குதல்களையும் வழங்கியது. மேலும் இது பயன்படுத்தியவை உள்ளார்ந்த திறனாக கருதப்பட்டன, வலிமையானவை மற்றும் மிக வேகமானவை. அவை இரட்டை உறுப்பு தாக்குதல்களாக இருந்தன, பெரும்பாலும் வானில் இருந்து ஆச்சரியமான தாக்குதல்களை நடத்தின. லாங் ஹவோசெனின் உடலில் ஒரு தீப்பிழம்பு சிவப்பு ஒளி பிரகாசித்தது. இது லின் சின்னின் அடிப்படை கேடயத்தின் அடையாளமாக இருந்தது. அவனது பாதுகாப்பு மந்திரம் மிகுந்த பாதுகாப்பு வலிமையை மட்டுமல்ல, அவனது நெருப்பு மேக படிகத்தை பயன்படுத்தியதால் அவனது மந்திர வீசுதல் வேகமும் மிக வேகமாக இருந்தது. காதை கிழிக்கும் சத்தத்துடன் பீட்டா பறக்கும் பேயின் காற்றின் கத்தி நெருப்பு உறுப்பு கேடயத்தால் தடுக்கப்பட்டது. ஆனால் இந்த பீட்டா பறக்கும் பேய் முட்டாள் இல்லை. இத்தகைய உள்ளார்ந்த திறன்கள் இருப்பதால் அதன் அறிவு குறைவாக இல்லை. நிலைமை சரியில்லை என்பதை உணர்ந்து அது தனது இறக்கைகளை விரித்து வானில் எழுந்து தப்பிக்க திட்டமிட்டது. துரதிர்ஷ்டவசமாக அது முடியவில்லை. அது லாங் ஹவோசனை நோக்கி வேகமாக பாய்ந்து தாக்குதலை வெளியிடும்போது அது ஏற்கனவே லாங் ஹவோசனிடமிருந்து இருபத்தைந்து மீட்டர் தூரத்திற்குள் வந்துவிட்டது. இதனால் புனித ஆன்மீக அடுப்பின் இழுக்கும் திறன் தொடங்கப்பட்டது. அதே ஐந்தாவது நிலையை அடைந்திருந்த லாங் ஹவோசெனின் புனித ஆன்மீக அடுப்பால் பீட்டா பறக்கும் பேயை முழுவதுமாக இழுக்க முடியவில்லை. ஆனால் அது உருவாக்கிய தாமதம் போதுமானதாக இருந்தது. ஒரு மின்னும் ஒளி நெருங்கி வரும் பெரிய கேடயத்தை மூடியது. அதே நேரத்தில் மறுபுறம் ஒரு சுத்தியல் பாய்ந்தது. பீட்டா பறக்கும் பேயின் உடல் ஒரு கரும் பச்சை ஒளிவட்டத்துடன் வெடித்தது. ஆனால் வாங் யுவான்யுவானும் சிமா சியானும் அடுத்த நொடியில் தங்கள் முழு வலிமையுடன் தாக்கினர். ஒரு பெரும் சத்தத்துடன் பீட்டா பறக்கும் பேய் ஒரு பரிதாபமான கதறலை வெளியிட்டது. அதன் இடது இறக்கை ஏற்கனவே பாதி உடைந்து விட்டது.
புனித ஒளி சுத்தியல் பேய்களுக்கு பெரும் தீங்கு விளைவித்தது. இந்த முறை அது பீட்டா பறக்கும் பேயின் பாதுகாப்பை நேரடியாக நீக்கியது. மேலும் வாங் யுவான்யுவானின் மாபெரும் தெய்வீக ஆன்மா கேடயத்தின் தாக்குதல், இந்த தாக்குதலை எப்படி எளிதாக தடுக்க முடியும்? அதன் கடினமான உடல் காரணமாக இந்த பீட்டா பறக்கும் பேய் ஒரு இறக்கையை மட்டுமே பாதி உடைந்த நிலையில் இருந்தது. ஆனால் இது அதற்கு சமநிலையை பராமரிக்க முடியாது என்பதை குறிக்கிறது. அதன் உடல் உடனடியாக தரையில் விழுந்தது. ஒரு மங்கலான பொன்னிற ஒளி திடீரென எழுந்தது. தனது நினைவுக்கு திரும்பிய ஜாங் ஹைராங், லாங் ஹவோசெனின் பின்னால் இருந்த மென்மையான பெண் தன் கைத்தடியை தரையில் தட்டுவதை மட்டுமே பார்த்தார். ஒரு நொடிக்கு பிறகு அவள் ஏற்கனவே இருபது மீட்டர் உயரத்தில் இருந்தாள். உடனடியாக ஏழு அல்லது எட்டு மங்கலான பொன்னிற நிழல்கள் வானில் மின்னி பீட்டா பறக்கும் பேயின் மேல் விழுந்தன. இந்த பீட்டா பறக்கும் பேயை தரையில் விழவிடாமல் லின் சின் தனது நெருப்பு மேக படிகத்தை அசைத்து ஒரு பிரகாசமான தீப்பிழம்பு வளையம் உடனடியாக இந்த பேயின் உடலைச் சுற்றியது. அதை இழுத்து மீட்டவுடன் அது அடுத்த நொடியில் மறைந்து அவனது சேமிப்பு மோதிரத்தில் நுழைந்தது. இந்த பெரிய பின்வாங்கல் செயலால் முழு உடல் கவசத்தில் உள்ள இந்த உயர்ந்த வீரர்களின் ஒரே நேரத்தில் பார்வையை அவன் ஈர்த்தான். இந்த பீட்டா பறக்கும் பேய் இப்படி விழுவதை பார்த்து அவர்கள் மிகவும் அதிர்ச்சியடைந்தனர். இவர்கள் உண்மையில் ஒரு சாதாரண பட்டாலியனைச் சேர்ந்தவர்களா? எப்போது முதல் ஒரு பட்டாலியனில் மந்திரவாதிகளும் அசாசின்களும் இருக்கிறார்கள்? லாங் ஹவோசெனின் குழு ஜாங் ஹைராங்குடன் முதல் வீரர் பட்டாலியனுடன் பின்வாங்கினர். அந்த நேரத்தில் இந்த வீரர்கள் அவர்களை பார்த்த பார்வைகள் முற்றிலும் மாறிவிட்டன, தெளிவாக மரியாதையை கொண்டிருந்தன. லாங் ஹவோசெனின் குழு அவர்களுடன் இருந்ததால் முதல் பட்டாலியனின் உயிரிழப்புகள் இந்த முறை மிகவும் குறைவாக இருந்தன. இறந்தவர்கள் ஒரு டஜனுக்கும் குறைவாகவும் காயமடைந்தவர்கள் ஐம்பதுக்கும் குறைவாகவும் இருந்தனர். இது முன்பு எந்த போரிலும் அவர்கள் அடையாத ஒரு சாதனையாக இருந்தது. உண்மையில் பொதுவாக அவர்கள் தான் போர்க்களத்தில் மிக வேகமாக உயிரிழப்பவர்களாக இருந்தனர். நன்றி சகோ. ஜாங் ஹைராங் லாங் ஹவோசெனின் தோளை தட்டி நேர்மையான புன்னகையை வெளிப்படுத்தினார். லாங் ஹவோசென் கூறினார், நாங்கள் உங்கள் வீரர்கள், உங்களை பாதுகாப்பது எங்கள் கடமை. ஜாங் ஹைராங் அவனை ஒரு பார்வை பார்த்து பெருவிரலை உயர்த்தி மீண்டும் முழு பட்டாலியனையும் நகரத்திற்கு பின்வாங்க வழிநடத்தினார். அவர்கள் பின்வாங்கும்போது வானில் ஒரு பொன்னிற கட்டி தெரிந்தது. குறைந்தது நூறு காவல் நைட்டுகள் தங்கள் துணைகளில் பறந்து போர்க்களத்தில் இணைய தயாராக இருந்தனர். அவர்கள் நோக்கிய இலக்கு லாங் ஹவோசெனின் குழு இப்போதுதான் கொன்ற மாக்சிலியாஸ் குலத்தின் பீட்டா பறக்கும் பேயாக இருந்தது. ஆனால் அவர்கள் பின்வாங்கும்போது ஒரு அழகான கண்களின் ஜோடி சிக்கலான உணர்வுகளுடன் அவர்களை நோக்கி பார்த்து கொண்டிருந்தது. அவர்கள் இறுதியாக அவளது பார்வையில் இருந்து மறையும் வரை லாங் ஹவோசெனின் குழு இதை கவனிக்கவில்லை.
நகர வாயில் கோபுரத்தில் ஷெங் லிங்சின் முழு போர் கவசத்தில் மூழ்கி அச்சமூட்டும் தோற்றத்தில் இருந்தார். முழு எக்ஸார்சிஸ்ட் மலைத்தொடர் இப்போது ஒரு வகையான இயந்திரம் போல தோன்றியது, மிக வேகமாக இயங்கி முக்கிய பேய் படைகளின் தொடர்ச்சியான அணிவகுப்புகளுக்கு எதிராக செயல்பட்டது. மொத்தம் ஆயிரம் மந்திரவாதிகள் பத்து குழுக்களாக நூறு பேர் வீதம் பிரிக்கப்பட்டு இப்போது லான் யான்யுவின் வழிகாட்டுதலின் கீழ் மாறி மாறி மந்திரங்களை வெளியிட்டனர். அது முடிந்தவுடன் அவர்கள் உடனடியாக மந்திர சக்தியை மீட்டெடுக்க பின்வாங்கினர். மேலும் இருபது காவல் நைட்டுகள் அங்கு நின்று லாங் ஹவோசனை போலவே ஆன்மீக சேகரிப்பு ஒளிவட்டத்தை பயன்படுத்தி அவர்களுக்கு உதவினர். இந்த மந்திரவாதிகள் மற்றும் மந்திர பீரங்கிகளின் கடுமையான தாக்குதலால் பேய்களின் பக்கத்தில் இழப்புகள் மிகவும் பயங்கரமாக இருந்தன. எக்ஸார்சிஸ்ட் மலை கணவாயில் வந்த உயர்ந்த வீரர்களுக்கு மொத்தம் மூவாயிரம் வீரர்கள் எந்த நேரத்திலும் அவர்களுக்கு ஆதரவாக தயாராக இருந்தனர். அவர்கள் எளிய தோல் கவசத்தில் உடுத்தி ஒவ்வொருவரும் ஒரு ஜோடி குத்துவாள் கொண்டு தங்கள் குழுவின் பின்புறம் நோக்கி சென்றனர். ஒரு வலிமையான பேய் மேலும் முன்னேறினால் அவர்கள் உடனடியாக தாக்குதலை தொடங்கி உயர்ந்த வீரர்களுக்கு உதவுவர். இதுதான் அசாசின் கோயிலின் உண்மையான வலிமை. அவர்கள் இவ்வளவு பெரிய அளவில் நடுத்தர மற்றும் உயர்நிலை அசாசின்களை மாற்ற முடிந்தது. இந்த அசாசின்கள் அனைவரும் குறைந்தது நான்காவது நிலையில் இருந்தனர், மேலும் எக்ஸார்சிஸ்ட் நகரத்தின் மூலக்கல்லாக இருந்தனர். போர்க்களத்தில் இருந்து திரும்பிய ஜாங் ஹைராங் வீரர்களை விரைவாக அவர்களது வாழ்க்கை இடங்களுக்கு வழிநடத்தினார். காயமடைந்தவர்கள் மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டனர், இறந்தவர்கள் பதிவு செய்யப்பட்டு பின்னர் எரிக்கப்பட்டனர். திரும்பி ஓய்வு எடுங்கள். இந்த பேய்க்குட்டிகள் எப்போது மீண்டும் தாக்க வருவார்கள் என்று வானம் தான் அறியும். மீண்டும் போர்க்களத்திற்கு செல்ல வேண்டியிருக்கலாம். கலைந்து செல்லுங்கள். வீரர்கள் நேர்த்தியாகவும் ஒழுங்காகவும் பிரிந்து அவரவர் வாழ்க்கை இடங்களுக்கு திரும்பினர். இந்த வீரர்களில் பெரும்பாலோர் ஜாங் ஹைராங்கின் அருகில் இருந்த ஏழு பேர் கொண்ட சிறிய குழுவை ஒரு கடைசி பார்வை பார்க்காமல் இருக்க முடியவில்லை. பலர் பெருவிரலை உயர்த்தினர். குறிப்பாக ஹான் யூ மற்றும் லின் சின்னுக்கு அவர்கள் மிகவும் நன்றியுடையவர்களாக இருந்தனர், ஏனெனில் இவர்கள் வீரர்களை பாதுகாக்க பெரிதும் உதவினர். லாங் ஹவோசென் தன் முதுகை நிமிர்த்தினார். அந்த நேரத்தில் அவன் இதயத்தில் ஒரு தீப்பிழம்பு பற்றி எரிவது போலிருந்தது. ஆம், உண்மையான போர் அனுபவத்தின் மூலம் மட்டுமே ஒருவர் போரின் கொடுமையை உண்மையாக உணர முடியும், மற்ற வீரர்களின் உணர்வுகளை புரிந்து கொள்ள முடியும். வீரர்கள் தங்கள் நன்றியை வார்த்தைகளில் வெளிப்படுத்தவில்லை, ஆனால் அவர்களின் சைகைகளும் முகபாவனைகளும் நிறைய கூறின. இந்த போரில் அவர்களின் முதல் வீரர் தர பேய் வேட்டை குழு முதல் பட்டாலியனின் வீரர்களின் அங்கீகாரத்தை பெற்றது என்பதை லாங் ஹவோசென் அறிந்திருந்தான். ஜாங் ஹைராங் திரும்பி லாங் ஹவோசெனின் குழுவை பார்த்து உரத்துச் சிரித்தார். நீங்கள் மிகவும் தைரியமாக இருந்தீர்கள்.
விரைவாக திரும்பி குளித்து ஓய்வு எடுங்கள். போர்க்களத்தின் விஷயங்கள் கணிக்க முடியாதவை. எவ்வளவு நேரம் ஓய்வு கிடைக்கும் என்று சொல்ல முடியாது. நான் நினைக்கும் மிக கடுமையான போர் ஏழு நாட்கள் ஏழு இரவுகள் நீடித்தது. எங்கள் படைகளை பத்து ஆயிரம் குறைத்தது. ஆனால் இறுதியில் பேய் படைகளின் முக்கிய படைகளை நாங்கள் திருப்பி அனுப்பினோம். இந்த முறை பேய்களின் இழப்புகளும் பயங்கரமாக இருந்தன. மூன்று மாதங்களுக்கு அவர்கள் எங்களை தாக்க வரவில்லை. இரு தரப்பிலிருந்தும் இருபது எட்டாவது நிலை வலிமையாளர்கள் இறந்ததாக கூறப்படுகிறது. ஆம், பட்டாலியன் தளபதி லாங் ஹவோசன் அவருக்கு செய்த இராணுவ வணக்கம் முன்பை விட மிகவும் தரமாக இருந்தது. ஜாங் ஹைராங் ஒரு மெல்லிய பெருமூச்சு விட்டார். நீங்கள் எங்கள் முதல் பட்டாலியனில் என்றென்றும் இருந்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும். ஆனால் நாம் அவ்வளவு நேரம் ஒன்றாக இருக்க முடியாது என்று பயப்படுகிறேன். இதைச் சொல்லிவிட்டு அவர் திரும்பினார். அவரது கண்கள் ஆழ்ந்த வருத்தத்தால் நிரம்பியிருந்தன. பேய்வேட்டை குழுக்களின் உயர்ந்தவர்கள் இங்கு தங்க மாட்டார்கள் என்பது அவருக்கும் தெரியும். ஒவ்வொரு வாழ்க்கை இடத்திலும் ஒரு சிறிய குளியலறை இருந்தது. உண்மையில் குளிக்க வேண்டியவர்கள் முன்னணியில் போராடிய மூவர்தான் லாங் ஹவோசென், சிமா சியான், வாங் யுவான் யுவான். மற்ற நான்கு பேருக்கு எந்த அழுக்கு இல்லை. பழமொழி சொல்வது போல, பெண்கள் முதலில், முதலில் சென்றவள் இயல்பாகவே வாங் யுவான் யுவான், பின்னர் சிமா சியான். குழு தலைவனாக லாங் ஹவோசென் கடைசியாக குளிக்கச் சென்றான். அவன் அனைவரையும் முதலில் ஓய்வு எடுக்க வேண்டாம் என்று கூறினான். ஏனெனில் அவனுக்கு முதலில் சில விஷயங்களை பேச வேண்டும். விரைவாக மூவரும் குளித்து முடித்தனர். கதவை மூடிய பிறகு லாங் ஹவோசென் கூறினான், இன்று நகரச் சுவர்களுக்கு அருகில் நாம் நடத்திய போரில் அனைவரின் ஒற்றுமையும் ஏற்கனவே மிகவும் சிறப்பாக இருந்தது. இப்போது உங்களுடன் இரண்டு விஷயங்களை பற்றி பேச விரும்புகிறேன். முதல் விஷயம் உத்தரவுகளை பின்பற்றுவது பற்றி. இறுதியாக நாம் இப்போது இராணுவத்திற்குச் சொந்தமானவர்கள். வீரர்களாக உத்தரவுகளை பின்பற்றுவது நம்மளுடைய மிக முக்கியமான கடமை. இந்த விதியை மீறினால் நாம் அதிக எதிரிகளை கொன்றாலும் மறுபுறம் நம்மை பற்றி அதிருப்தி அடையலாம். எனவே எதிர்காலத்தில் அனைவரும் சற்று கட்டுப்பாட்டுடன் இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். எல்லாம் சொல்லப்பட்டு முடிந்த பிறகு லாங் ஹவோசென் இன்னும் குழு தலைவனாக நீண்ட காலம் இருக்கவில்லை. மேலும் அவனது திறமைகள் நாளுக்கு நாள் அனைவரையும் மேலும் மேலும் ஈர்த்தாலும் அவனுக்கு உண்மையில் அதிக அதிகாரம் இல்லை. எனவே அவன் தனது வார்த்தைகளில் கவனமாக இருந்தான். முடிந்தவரை நயமாக செயல்பட முயன்றான். சிமா சியான் தனது வழுக்கை தலையை தடவி, இப்போது நான் கொஞ்சம் உற்சாகமடைந்துவிட்டேன். என் செயல்களைப் பற்றி சிந்திப்பேன் என்று பதிலளித்தான். வாங் யுவான் அவனை பார்த்து, இராணுவ விஷயங்கள் எனக்கு அதிகம் பொருட்டு இல்லை, ஆனால் நீ சொல்வதை கேட்பேன் ஹவோசென் என்று கூறினாள்.
அனைவரும் லாங் ஹவோசெனின் போர்க்களத்தில் செயல்பாடுகளை தங்கள் கண்களால் பார்த்திருந்தனர். குழுவின் நலனுக்காக அவன் தாக்கும் நைட் திறன்களை பயன்படுத்தாமல் ஆரம்பத்திலிருந்து இறுதி வரை ஆன்மீக சேகரிப்பு ஒளிவட்டத்தை பராமரிக்க முழு கவனம் செலுத்தினான். மற்றவர்களின் ஆன்மீக ஆற்றல்களை மீட்டெடுக்க உதவினான். அவன் ஒட்டுமொத்த சூழ்நிலையை கவனத்தில் கொண்டு குழுவின் இதயமாக மிகுந்த தாக்கத்தை ஏற்படுத்தினான். குழுவிற்குள் உள்ள சூழல் மிகவும் நன்றாக இருந்தது. மேலும் வாங் யுவான்யுவானின் இயல்பு இயற்கையாகவே பிடிவாதமாக இருந்தாலும் இந்த இளைய பையனை அவள் மிகவும் அங்கீகரித்தாள். சென் யிங்கேர் தன் நாக்கை நீட்டி, ஏய், என் திறனுடன் உத்தரவுகளை மீறுவது என்பது கேள்விக்கு இடமில்லை, உங்களுக்கு தெரியுமே என்று குறிப்பிட்டாள். இந்த மூவரும் தொடர்ந்து தங்கள் நிலைப்பாட்டை அறிவித்தனர் மற்றும் கையேர், ஹான் you, Lin சின் ஆகியோர் இந்த தலைப்பை மேலும் அழுத்தவில்லை. லாங் ஹவோசென் புன்னகைத்தான். அனைவருக்கும் நன்றி. உண்மையில் இந்த விஷயத்தை பற்றி நான் தீவிரமாக சிந்தித்து வருகிறேன். இந்த முறை நாம் மொத்தம் மூன்று மாதங்கள் எக்ஸார்சிஸ்ட் மலை கணவாயில் பயிற்சி செய்யப் போகிறோம். நமது புதிதாக உருவாக்கப்பட்ட பேய் வேட்டை குழு படிப்படியாக கூர்மையாக்கப்பட போகிறது. பின்னர் நாம் புறப்பட வேண்டிய நேரம் வரும்போது எக்ஸார்சிஸ்ட் மலை கணவாயின் இராணுவம் நமக்கு ஒரு மதிப்பீடு அளிக்க வேண்டும். நமது செயல்பாடு எவ்வளவு சிறப்பாக இருந்தாலும் நாம் உத்தரவுகளை பின்பற்றாவிட்டால் இராணுவத்தின் மதிப்பீடு நம்மை பற்றி மிகவும் குறைவாக இருக்கலாம். இது இந்த குழு போட்டியில் நமது தரவரிசைக்கு பாதகமாக மட்டுமே இருக்கும்.